அவரை கைது செய்வதற்காக ஹம்பாந்தோட்டையிலும் கொழும்பிலுள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றிலும் நேற்று சோதனை நடத்தப்பட்ட போதிலும் அவர் போலீசாரிடமிருந்து தப்பித்து வருவதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட எட்டு அதிசொகுசு மோட்டார் சைக்கிள்கள் உள்ளிட்ட இருபத்தொரு மோட்டார் சைக்கிள்கள் ஹம்பாந்தோட்டையில் உள்ள பறவைகள் பூங்காவின் களஞ்சிய சாலையில் இருந்து போலீசாரினால் அண்மையில் கைப்பற்றப்பட்டன. பதில் போலீஸ் மா அதிபருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய மத்திய குற்ற விசாரணை பிரிவின் அதிகாரிகளால் இந்த சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் பறவைகள் பூங்காவின் முகாமையாளரும் களஞ்சிய பொறுப்பாளரும் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இவற்றின் பெறுமதி இருபது கோடி ரூபாவை விட அதிகமாகும். சந்தேக நபர்களினால் இதற்கு முன்னரும் சட்டவிரோதமான வாகனங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் கூறினர்.